ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஒம்போதாம் பத்து இரண்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம், திருநாகை பாசுரம், நாகப்பட்டினம் பாசுரம், சுந்த சுந்தரராஜ பெருமாள். தோடவிழ் நீலம் மணங்கொடுக்கும் சூழ்புனல் சூழ்கிடந்தை கிடந்த சேடர்கள் என்று தெரிக்க மாட்டேன். செஞ்சுடராழியும் சங்குமேந்தி பாடக மெல்லடியார் வணங்க பன்மணி முத்தொடு இலங்கு சோதி ஆடகம் பூண்டு ஒரு நான்கு தோளும் அச்சோ ஒருவர் அழகியவா. தோடவிழ் நீலம் மணங்கொடுக்கும் சூழ்புனல் சூழ்கிடந்தை கிடந்த சேடர்கொல் என்று தெரிக்க மாட்டேன். செஞ்சுடர் ஆழியும் சங்குமேந்தி பாடகமெல்லடியார் வணங்க பன்மணி முத்தொடு இலங்கு சோதி ஆடகம் பூண்டு ஒரு நான்கு தோளும் அச்சோ ஒருவர் அழகியவா. அதான் ஒரு தோழிக்கிட்ட தலைவி சொல்கிற மாதிரி பாசுரம். புரிஞ்சா? நான் சொல்ல மறந்து போயிட்டேன். தோழி தலைவிக்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி நான் ஒரு அழகிய வரை ரொம்ப அழகான மனுஷரை பார்த்தேன், இப்படியும் ஒரு அழகோட ஒரு மனிதர் இருக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு இந்த பாசுரங்கள்லாம். சரி, தோட நீலம் மணங்கொடுக்கும். தோடுன்னா இதழ்கள் அவிழ்ந்து மலர்ந்துருக்கு, நீலோத்பவ மலர்கள் வாசனை கொடுத்துட்டுருக்கு. அது மாதிரி சூழ்முனல், அது மாதிரியான சூழ்முனல்னா பெரிய பெரிய நீர்நிலைகள் இருக்கிற அவைகளால் சூழப்பட்டு, திருப்பி ஒரு சூழ் இருக்குது. சூழ்முனல்னா பெரிய நீர்நிலைகள், சூழ் அவைகளால் சூழப்பட்ட குடந்தை கிடந்த சேடர்கள் என்று தெரிக்க மாட்டேன். சேடர்கள் அப்படிங்கிறதுக்கு பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கா. எப்பொழுதும் யௌவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆசாமியோ இவர் அப்படின்னு எனக்கு தெரியலை. எனக்கு குடந்தை கிடந்த பெருமானை தான் சொல்கிறார் அவர். எப்படி சொல்கிறார் பாருங்க. என்ன குடந்தை எப்படி இருக்குது? நீலோத்ம மலர்கள் மலர்ந்து இருக்கிற பெரிய பெரிய தடாகங்கள் சூழ்ந்திருக்கிற குடந்தையில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமானோ, அப்போ அப்படி ஒரு இளைஞர் எப்பொழுதும் இளமை மாறாத அந்த பெருமானோ என்று எனக்கு தெரியவில்லை. அதான் முதல் மூணு லைனுக்கு அர்த்தம். தோட நீலம் மணங்கொடுக்கும் சூழ்முனல் சூழ் கிடந்தை கிடந்த சேடர்கள் என்று தெரிக்க மாட்டேன். அப்புறம் பெருமாளை மேலும் சொல்கிறார், செஞ்சுடராழியும் சங்குமேந்தி, சக்கரமும் சங்கும் கையில் ஏந்திருக்கிறார் அவர். செஞ்சுடராழியும் சங்குமேந்தி பாடகமெல்லடியார் வணங்க. பாடகம்னா காலில் போட்டிருக்க சதங்கான்னு புரிஞ்சுக்கோங்க, கழல்னு புரிஞ்சுக்கோங்க. பொம்மநாடி போட்டிருக்கிற ஒரு ஆபரணம்.
பாடக மெல்லடியார் வணங்க, பாடகம் அணிந்த மெல்லிய மிருதுவான அடிகளை உடைய பெண்கள் வணங்குகிறார்கள் இந்த ஆசாமியை. பன்மணி முத்தொடு இலங்கு சோதி ஆடகம் பூண்டு ஒரு நான்கு தோளும். பன்மணி முத்தொடு பலவிதமான மணிகள் இருக்குது, முத்து இருக்குது, இவைகளோடு சேர்ந்த ஆடகம் விலங்கு சோதினா பிரகாசத்தி கொண்டிருக்கிற ஜொலித்து கொண்டிருக்கிற ஆடகம் பூண்டு ஆபரணங்கள் அணிந்து அந்த அந்த பர்சன் இருக்கார். அந்த யாரை பற்றி இந்த பொண்ணு பேசுகிறாளோ அந்த பெருமான் இப்படி இருக்கார். எப்படி இருக்கார்? பா பன்மணி முத்தொடு இலங்கு சோதி ஆடகம் பூண்டு ஒரு நான்கு தோளும். அட நான்கு தோள் கூட இருக்கவருக்கு. அச்சோ ஒருவர் அழகியவா, இவ்வளோ அழகான ஒரு மனுஷர் உண்டோ அப்படின்னு இந்த பொண்ணு அதிசயம் இருக்கிறது இந்த பாசுரம். பரகால நாயகி தன்னுடைய தே தோழிக்கிட்ட சௌந்தரராஜ பெருமாளை பற்றி சொல்கிறதா நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். படிக்கலாமா? தோடவிழ் நீலம் மணங்கொடுக்கும் சூழ்முனல் சூழ் கிடந் குடந்தை கிடந்த சேடர்கள் என்று தெரிக்க மாட்டேன் செஞ்சுடராழியும் சங்குமேந்தி பாடகமெல்லடியார் வணங்க பன்மணி முத்தொடு இலங்கு சோதி ஆடகம் பூண்டு ஒரு நான்கு தோளும் அச்சோ ஒருவர் அழகியவா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.